வணக்கம் டாக்டர். தற்போதைய சூழ்நிலையில மனநோய்கள் அதிகரிச்சுட்டு வருதா இல்லாட்டா குறைஞ்சிட்டு வருதா டாக்டர்?
அதிகரிக்கிறதும் இல்லைங்க, குறையிறதும் இல்லை. எப்பயும் ஒரே பர்சன்டேஜ் தான் இருந்துகிட்டு இருக்குது. உடலியல் ரீதியான மனநோய்கள் ஒரே மாதிரி தான் இருந்துகிட்டு இருக்குது. பட் உளவியல் ரீதியான மனநோய்கள் மாறுபடும். அதாவது சுற்றுப்புற தாக்கத்தினால ஏற்படுற மனநோய்கள் அன்றன்றைய வாழ்க்கையை பொறுத்து அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்ப மாறுபடும். சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ நேச்சுரல் கலாமிட்டிஸ், ஒரு பெரிய ஃப்ளட், இல்லை ஒரு பெரிய புயல், இல்லை ஒரு பெரிய வறுமை, வறட்சி, இது வந்து நிச்சயமாக உங்களை பாதிக்கப்படக்கூடிய விஷயம். ஈவன் இன்னும் கூட சொல்கிறாங்க, பொருளாதார சீர்குலைவு கூட பாதிப்பை ஏற்படுத்துது. நிலையான அரசியல் சூழ்நிலை இல்லாதது ஒரு பாதுகாப்பின்மையை ஏற்படுத்தி அது மூலமாக மனசை தாக்குதுன்னு கூட சொல்கிறாங்க. அதே மாதிரி போர், இந்த மாதிரி ஒவ்வொரு சூழ்நிலைக்கு ஏற்ற பொறுத்தும் இது வந்து மாறுபடும். பட் இதனால் இன்சிடென்ட்ஸே அதிகமாயிடுச்சா அப்படின்னா கிடையாது. இப்போ ஒரு பெரிய சூழ்நிலைனா கூட, இப்போ ஒரு வார், இப்போ உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் சில நாடு எடுத்துக்கோங்க, இப்போ ஸ்ரீலங்காவே எடுத்துக்கோங்க. ஆரம்பத்தில் அங்கே வந்து எக்கச்சக்கமான விடுதலை போராட்டம் அது இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த ஆரம்பத்தில் பாதிப்பு அதிகமாக இருக்கும். நிறைய அகதிகள் வெளியே போனாங்க, பாதிப்பு அதிகமாக இருக்கும். ஈவன் மனநோய் வந்து மைக்ரன்ஸில் அதிகம். மைக்ரன்ஸ்னால் ஒரு இடத்த விட்டு ஒரு இடத்துல வேறு இடத்துல போய் குடியேறி வாழ்க்கை நடத்துகிறாங்க இல்லையா. மைக்ரன்ஸ்னால் இப்போ நான் கிராமத்துலேருந்து நகரத்துக்கு வர்றதே ஒரு மைக்ரேஷன், அதுக்கப்புறம் என் நாட்டிலேருந்து வேறு நாட்டுக்கு போகிறது ஒரு மைக்ரேஷன். இந்த மாதிரி போடும்போது இன்னும் அதாவது நீங்கள் சுற்றுப்புறத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ண வேண்டிய கட்டாயம், இந்த மாதிரி இருக்கும்போது சில பாதிப்புகள் ஏற்படக்கூடும். பட் இந்த மைக்ரேஷன், இந்த மாதிரி stressஸே தொடர்ந்து இருக்குதுன்னு வச்சுக்கிங்க வருஷ கணக்கில். இப்போ இன்றைக்கி ஒரு வார் வருது, மூணு மாதத்தில் ஆறு மாதத்தில் தீர்ந்து போச்சுன்னா அது எனக்கு புதுசு. காலையில் எந்திரிச்சதுலேருந்து ராத்திரி வரைக்கும் குண்டு வெடிக்கிறதும் அதுவும் எனக்கு பழகி போச்சுன்னு வச்சுக்கிங்க, அது எனக்கு வாழ்க்கையாக போயிடுது. ஸோ ஒவ்வொரு சமயத்திலையும் ஒவ்வொரு மாதிரி பாதிப்பு அது ஏற்படுத்தக்கூடியது. இப்போ சில நாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா விடுதலை போருன்னு சொல்லிட்டு பள்ளிக்கூடமே கடந்த பத்து பதினஞ்சு வருஷமாக இல்லை. இப்போ அந்த பசங்க வந்து பள்ளிக்கூடத்துக்கு போகிறது, படிக்கிறது, அதனால் வேலை வாய்ப்பு தேடுறது, இந்த மாதிரி stress லாம் ஆரம்பத்தில் ப எக்கச்சக்கமான குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கும். இப்போ பள்ளிக்கூடத்துக்கு போகாமையே அந்த வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த மாதிரி ஒவ்வொன்றும் சூழ்நிலைக்கேற்ப மாறிக்கிட்டே இருக்கும்.
பட் மனநோயின்னு உடலியல் காரணங்களால் சொல்லப்பட மனநோய்கள் அதிகமாக இருக்குதா அப்படின்னா கிடையாது, ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் மனநலம் மனநோய் பற்றிய அறிவு இப்போ வந்து மக்களுக்கு அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி மாஸ் மீடியா, பத்திரிகைகள், இப்போ நீங்கள் எடுத்தீங்கன்னா எந்த ஒரு பத்திரிகையை எடுத்தாலும் மனநலத்தை பற்றியோ மனநோயை பற்றியோ கட்டுரை எழுதாத பத்திரிகையே கிடையாது. எந்த ஒரு டிவி ப்ரோக்ராம் எடுத்தாலும் மனநலத்தை பற்றியோ மனநோயை பற்றியோ ப்ரோக்ராம் இல்லாத டிவி சேனலே கிடையாது. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, மனநலம் மனநோயை பற்றி உங்களுக்கு விழிப்புணர்ச்சி அதிகமாயிடுச்சு. மக்களுக்கு விழிப்புணர்ச்சி அதிகமானதுனால ரிப்போர்ட்டிங் ஆஃப் கேசஸ் இப்போ அதிகமாயிடுச்சு. விழிப்புணர்ச்சி மக்களுக்கு அதிகமான உடனே மருத்துவர்களுக்கும் இந்த மனநோயை பற்றிய விழிப்புணர்ச்சி அதிகமாயிடுச்சு. இப்போ டிமாண்ட் இருக்கிறத பொறுத்து நாம் பொருள் தயாரிக்கிற மாதிரி, பொருள் அவைலபிலிட்டியை பொறுத்து வாங்கி யூஸ் பண்ணுற மாதிரி, இந்த சைக்கிளிக்கல் ப்ராசஸில் மக்களுக்கு இன்றைக்கி நல்ல வாழ்க்கை முறை வேணுன்றதுனால மனநல விழிப்புணர்ச்சி அதிகமாகிடுச்சு. ஸோ டாக்டருங்களும் இன்றைக்கி அதிகமாக அதை பற்றி தெரிஞ்சிக்கிறதுனால அவங்க அதிகமாக அதை கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ ரிப்போர்ட்டிங் ஆஃப் கேசஸ் வந்து இப்போ இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. நாற்பது வருஷத்துக்கு முன்னால் மனநோய்க்கு மருந்தே கிடையாது. இருபது வருஷத்துக்கு முன்னால் தூங்க வைக்கிறது தான் மனநோய் மருத்துவம். இப்போ பத்து வருஷமாக சந்தோஷத்துக்கு ஒரு மருத்துவம், வருத்தத்துக்கு ஒரு மருத்துவம், சந்தேகத்துக்கு ஒரு மருந்துன்னு வந்துடுச்சு. இவ்வளவு வந்த பிறகு சௌரியமாக இருக்கிறதுக்கு மக்கள் விரும்புகிறாங்க. நான் அடிக்கடி கோச்சிக்கிறேன், கோச்சிக்காமல் இருக்கிறது எப்படி, எதுக்குமே பாதிப்படையாமல் இருக்கேன், பாதிப்படையாமல் இருக்கிறது எப்படி, அதே மாதிரி நாளைக்கு இன்டர்வியூக்கு போகிறேன், இன்றைக்கி நடுங்காமல் பதில் சொல்கிறது எப்படின்னு கேட்குற அளவுக்கு இன்றைக்கி மனநலம் வந்துடுச்சு. அதனால் ரிப்போர்ட்டிங் அவேர்னஸ் இதுதான் இப்போ அதிகமாக இருக்குதே ஒழிய இன்சிடென்ஸ் ஆஃப் மென்டல் இல்னஸ் அதிகமாக இருக்குன்றதை ஏற்றுக்க முடியாது. ஆனால் சுற்றுப்புற சூழ்நிலைகளால் ஏற்படும் மாற்றங்களால் வர்றது அப்பப்போதைய சூழ்நிலைக்கு ஏற்ப மாறுபடும். இப்போ உதாரணத்துக்கு ராஜீவ்காந்தி கொலை நடந்துச்சு, உடனே வந்து எல்லா ஊர்லேயும் பூந்து ஒரு பர்டிகுலர் இவங்க தான் காரணம்னு நினச்சி அவங்க வீடு அவங்க எஸ்டாப்ளிஷ்மெண்ட்லாம் பூந்து ஒரே ரெண்டு நாள் தகராறு. அந்த சமயத்தில் அந்த வீட்டில் மாட்டிக்கிட்டவங்களுக்கெல்லாம் பேர் போஸ்ட் ட்ராமாட்டிக் stress டிஸார்டர்னு பேர். உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, உங்கள் வீட்டுக்குள்ளே ஒருத்தர் பத்து பேர் ஒரு நூறு பேர் பூந்து குண்டாந்தடியால் தடார் புடார்னு பூந்து அடித்தா உடனே நீங்கள் பிரமிச்சு போயிடுறீங்க. இந்த மாதிரி அந்த சமயத்தில் இன்சிடென்ஸ் அதிகமாக இருக்கும், அதுக்கப்புறம் அது குறைஞ்சி போயிடும். சூழ்நிலையை ஏற்று இது கொஞ்சம் மாறுபடும். இது வந்து எபிடமிக் மாதிரி அப்பப்போ வந்துட்டு அப்பப்போ போகக்கூடிய விஷயம். பட் மனநோயினுடைய இன்சிடென்ஸ் என்றைக்குமே ஒரே மாதிரி தான். அன்னைக்கு இந்தியாவில் வந்து நாற்பது கோடி மக்களில் இத்தனை சதவிகிதம் இருக்கும்போது இவ்வளோ பேர் இருந்தாங்க. இன்றைக்கி நூறு கோடி மக்களில் இவ்வளோ சதவிகிதம் போது அவங்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்குதே ஒழிய சதவிகிதம் ஒன்று தான்.